Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ఫిల్మ్ ఇండస్ట్రీ కూడా నేను తెలియజేస్తా ఉన్నా, దీని దీని మీద మీరు మాట్లాడితే మద్దతుగా మాట్లాడండి, లేదంటే మౌనంగా కూర్చోండి. అంతేగాని మీ మీ మాధ్యమాల ద్వారా అపహాస్యం చేస్తే మటుకు ప్రజలు మిమ్మల్ని ఎవరు క్షమించరు. ఎందుకంటే చాలా డీప్ పెయిన్ ఇది. మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్లో కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't don't ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think hundred times before you saying a word. One comment. Thank you.
Laddu குறித்த பேச்சுக்கு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கோரியிருக்கிறார் நடிகர் கார்த்தி அவர்கள். மன்னிப்பு கோரி முற்றுப்புள்ளி வைத்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சதீஷ்மணி வழங்க கேட்கலாம். சதீஷ்மணி, வணக்கம். இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன, முழு தகவல்கள்?
திருப்பதி லட்டில் விலங்குகள் கலந்த கொழுப்பு கலந்து தயாரிக்கப்பட்ட விவகாரம் வந்து கடந்த ஒரு வாரமாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக வந்து திருப்பதி கோயில வந்து அதனுடைய புனிதத்தன்மையை வந்து காக்கும் பொருட்டு மகா யாகமெல்லாம் மகா சாந்தி யாகமெல்லாம் நடத்தப்பட்டது. இதனிடையே ஆந்திராவினுடைய துணை முதல்வர் பவன்குமார் வந்து இந்த விவகாரம் தொடர்பாக பதினோரு நாள் வந்து விரதம் இருப்பதாகவும் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து நடித்து வெளிவர இருக்கின்ற மெய்யழகன் என்ற திரைப்படத்தினுடைய ப்ரமோஷன் ஷோ வந்து ஆந்திராவில் நடைபெற்றிருக்கிறது. அந்த ப்ரமோஷன் ஷோல வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுப்பு செய்த தொகுப்பாளினி வந்து ஏற்கனவே நடிகர் கார்த்தி வந்து நடித்து வெளிவந்த சிறுத்தை படத்தில் அவர் வந்து ஃபேமஸான ஒரு டயலாக் வந்து கண்ணா லட்டு தின்க ஆசையா என்ற அந்த டயலாக டெம்ப்ளேட்டை காமிச்சு இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கேட்கவும், அதற்கு வந்து கார்த்தி வந்து லட்டு அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், எனக்கு இது வந்து வேணாம் அப்படிங்கிறத வந்து அவர் கார்த்தி பதில் சொன்னாரு. மீண்டும் அந்த அந்த தொகுப்பாளினி வந்து அது குறித்து வந்து ஒரு கேள்வி எழுப்ப லட்டே வேணாம் என வந்து கார்த்தி வந்து பதில் சொல்ல இது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக ஆந்திர துணை முதல்வர் பவன்குமார் வந்து கடுமையாக வந்து கோபம் அடைந்திருக்கிறார். இது தொடர்பாக அந்த கேள்விக்கு பதிலளித்த பவன்குமார் வந்து லட்டை வந்து கேலிக்குரிய பொருளாக்குகிறார்கள் எனவும், நேற்று ஒரு நிகழ்ச்சியில வந்து சினிமா நிகழ்ச்சியில வந்து லட்டை பற்றி கேலி செய்திருக்கிறார்கள் என வந்து ஒரு ஒரு ஆவேசத்துடன் வந்து பதிலளித்திருந்தார். மேலும் கார்த்தி மீது வந்து ஒரு நடிகர் என்ற ஒரு மரியாதை இருப்பதாகவும், அதே நேரத்தில் எந்த ஒரு எந்த ஒரு இது பொருளாக இருந்தாலும் பேசுவதற்கு முன்பாக நூறு முறை யோசித்து பேசியிருக்க வேண்டும் என வந்து எச்சரிக்கும் துணியில் வந்து அவர் வந்து பேட்டி அளித்திருந்தார். இந்த நிலையில லட்டு விவகாரத்துல ஆந்திர ஆந்திர துணை முதல்வர் வந்து இவ்வாறு பேசி பேட்டி கொடுத்த வாரம் மீண்டும் வந்து பெரும் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தியது, சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில இந்த பவன்குமாரனுடைய இந்த பேட்டிக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடிகர் கார்த்தி வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து நடிகர் பவன்குமார் மீது அளவற்ற மதிப்பு வைத்திருக்கிறேன், என் பேச்சை காயப்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்கிறேன், நானும் பெருமாளின் தீவிர பக்தன், நமது கலாச்சாரத்தை காப்போம் என வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தனது ட்விட்டர் தளம் மூலமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சதீஷ்மணி.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.